வணக்கம் மக்களே, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் மக்களே, நாங்களும் நல்லா இருக்கிறோம். வாங்க மக்களே, இன்னி நேற்று என்ன வீடியோ போடலன்னு நினைக்காதீங்க. நேற்று ஒரு நம்ம சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க ஊர்லேருந்து, அதான் வீடியோ போட முடியல.
இதுனா இன்னைக்கு
நம்ம ஒய்ஃபோட அம்மா அப்பா வந்திருந்தாங்க, அதனால் கொஞ்சம் வீடியோ போட முடியல. சாரி மக்களே. அதனால தான் இன்றைக்கி காலையிலேயே ஒரு வீடியோ போடலான்னு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களாம் நேரத்தில் கிளம்பி இன்றைக்கி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ஆமாம் மக்களே, 10 நாள் லீவுக்கு அப்புறம் இன்றைக்கி கிளம்பிட்டாங்க ஸ்கூலுக்கு. திங்கக்கிழமை இன்றைக்கி கிளம்பிட்டாங்க காலையில். எல்லாம் எக்ஸாம் லீவ் விட்டுருந்தாங்க, முடிச்சுட்டு ஒரு 10 நாள் லீவுக்கு அப்புறம் இன்றைக்கி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அதனால தான் அது ஒரு சின்ன வீடியோ போடலான்னு. பாருங்கள், அவங்க கிளம்புறத பாருங்கள் மக்களே. பாருங்கள், ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க குழந்தைங்க. பாப்பா கிளம்பிட்டீங்களா? ஸ்கூலுக்கு கிளம்பிட்டீங்களா?
நாளை வைக்க வேணாம்னு கேட்கணும்.
பாய், பார்த்து போயிட்டு வாங்க. பாருங்கள் குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்பி பாருங்கள், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பாய் சொல்லுங்கள். நல்லா படிங்க. இன்றைக்கி இப்போ ஸ்கூலுக்கு ஃபஸ்ட் தடவை போகிறீங்க, லீவுக்கு முடிச்சு பார்த்து போயிட்டு வாங்க. பாய் பாய் சொல்லுங்கள். குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பாய் பாய் மக்களே. மக்களே பாருங்கள், இந்த வீடியோக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், ஒரு நிமிஷம் வீடியோ. அப்படி இல்லைன்னா இனிமேல் இந்த வீடியோ வராது. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் தான் இந்த வீடியோ வரும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் பார்த்து தான் அந்த வீடியோவை போடுவேன். அப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணலைன்னா இந்த வீடியோ இனிமேல் வராது. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே மக்களே, ஓகே. இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ நல்லா இருந்துச்சா, பிடிச்சிருந்துன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய் மக்களே.